ஃபேன் தான், ஆனால் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்.
Suriya fan Vijay.
S. So இது வந்து ஃபேன் பேஸில் கிடையாது.
சப்போஸ் உங்க பேர் என்ன?
பிரியா.
பிரியா.
ம்.
என்ன எங்கேருந்து வரீங்க?
இங்கே தான் ராமாபுரம்.
ஆமாம், இன்னைக்கு விஜய் சார் ஒரு அரசியல் ஆமாம் களம் இன்னைக்கு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு திருச்சியில்.
ம்.
எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இதுக்கப்புறம் 2026 வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நினைக்கிறோம். அதனால
அதனால் என்ன இப்போ இருக்கு, என்ன இல்லை?
லைக் நிறைய பேருக்கு இப்போ வேலை கிடைக்காம இருக்குது. ஸோ அதை சேஞ்சஸ் பண்ணலாம். மக்களுக்கு எதெல்லாம் வரணுமோ அதெல்லாம் கரெக்டாக வந்து சேரும்னு நினைக்கிறோம். அது மாதிரி தான்.
உமன் சேஃப்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
உமன் சேஃப்டி இப்போதைக்கு ஒரு 70% ஓகே. பட் இருந்தாலுமே வந்து 30% நடக்கிறது நடந்து தானே இருக்குது. ஸோ அதுவும் நடக்கக்கூடாதுன்னா, ஸோ குற்றங்கள் கம்மியாகணும்னா ஸோ அதுக்கான ரூல்ஸ் வந்து அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஸோ அது இதுக்கப்புறம் நடக்கும் விஜய் சார் வந்தா.
ஏன் விஜய் சார் வந்தால் மட்டும் இதெல்லாம் ஆகும்னு சொல்கிறீங்க?
விஜய் சாருன்னு இல்லை, அந்த இடத்துல ஒரு தேர்ட் பர்சன் வந்தாலும் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு ஆட்சியை பார்த்துட்டோம். ஸோ அதில் இருக்கிறது எல்லாமே வந்து கம்மியாக இருக்குது. ஸோ சட்டத்திட்டங்களாக இருக்கட்டும், மற்றபடி எதுவாக இருந்தாலும் எல்லாமே கம்மியாக இருக்குது. போதுமான அளவு இல்லைன்னு சொல்கிறேன். கம்மி மீன்ஸ் இப்போ தமிழ்நாடு ரூல் பண்ணணும்னா அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்குது, குவாலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இது எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இவர் வந்தால் மேபி மாறலாம், மேபி தான், மே not ஆனாலும் ஆகலாம்.
என்ன மாற்றம் இருக்கு ஆசைப்படுறாரு?
மாற்றம்னா ஸோ இது வரைக்கும் நடக்குது இல்லை, ஸோ இதை பிரேக் பண்ணி அவர் மேலே வரணும் அப்படின்னா வேலைவாய்ப்பு அதிகப்படுத்தலாம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஊழல் நடக்குதுல்ல, அதை கம்மி பண்ணலாம்.
இப்போ ரெண்டுமே காமனான பாயிண்ட் தான்.
ம்.
இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து அத்தனை பேருமே வேக்கன்சி இருக்குது, ஆட்கள் தேவை, ஆட்கள் தேவை இருக்குது.
ம்.
எத்தனையோ கம்பெனியில் ஆட்கள் தேவை தான் இருக்குது.
ம்.
ஸோ ஊழல் என்பது எல்லா பக்கமும் இருக்கக்கூடியது தான்.
ஓகே.
ஸோ இது மூலமாக பெரிய ஒரு மாற்றமாக இருக்காரு என்னுடைய பங்களிப்பு. உங்களை இந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ரெண்டுமே ஓகேன்னு சொல்கிறீங்க. ஊழல்னா இப்போ மேஜராக மக்களுக்கு போக வேண்டியது இருக்குல்ல, ஸோ அது வந்து லோ ஸ்டேஜில் இருக்க பீப்புளுக்கு போக வேண்டியது எல்லாமே வந்து இந்த ஆட்சியில் வந்து தடைப்பட்டு ஹை ஸ்டேஜில் இருக்க பீப்புள் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து யாருக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு சட்டம் போட்டாங்களோ அது அவங்களுக்கு போய் சேரணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும் தான் நான் சொல்கிறேன்.
சரி, விஜய் ஓட்டானா கம்பல்சரி நீங்கள் போடுவீங்க, விஜய் போடுவீங்க.
எஸ்.
சரி, இந்த மாநாடு விஜயோட ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம்.
இன்னும் கொஞ்சம் வீரியத்தோடு இருக்கணுமா இல்லை இது ஓகே தானா ஸ்பீச்?
இல்லை, அவர் பேசினது அக்ரெசிவாக தான் பேசியிருக்காரு. ஸோ அவர் பேசின மாதிரியே வந்து அந்த ஆட்சியும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ சரி, விஜய் அவர்கள் கூட்டணியோட வேணுமா, கூட்டணி இல்லாம வேணுமா?
ஸோ சிங்கிளாக இருந்தாவே ஓகே தான், கூட்டணி தேவையில்ல.
சிங்கிளா அந்த கூட்டணி தேவையில்லை.
நோ.
வேற விஜயை பத்தி?
வீக்கெண்டில் தான் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை.
ஆமா, சாட்டர்டே மட்டும்தான் பிரச்சாரம் பண்றோம்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன?
புரியல. சாட்டர்டே மட்டும். ஸோ அது காமனான விஷயம் தானே. ஒர்க்கிங் டேஸ்லாம் வந்து நிறைய பேர் வர முடியாது. சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் இல்லை. ஸோ அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
எல்லாருமே வந்து சும்மா ஃபேன்ஸ் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, மீதி எல்லாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஒரு சில நபர்கள் பேசிட்டு இருக்காங்க. உங்களோட ரிப்ளை என்ன?
அப்படியெல்லாம் இல்லை, திங்க் பண்ணுறவங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்க.
உங்க அம்மா ஓட்டு போடுவாங்களா?
ஸோ எங்களோட ஃபேமிலியில எல்லாருமே ஓட்டு பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எல்லாருமே ஓட்டு போடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே,
உங்க விஜய் நான் வரேன்.
ஃபேன் தான், ஆனால் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன்.
சூர்யா ஃபேன் விஜய்க்கு போடுவாங்க.
எஸ். ஸோ இது வந்து ஃபேன் பேஸில் கிடையாது.
ஸோ பேர் என்ன?
தனுஜா.
எங்கேருந்து வரீங்க?
மதுரவாயல்.
மதுரவாயிலேருந்து வரீங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அரசியல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஃபயராக இருக்கும்.
ஃபயராக இருக்கும்.
ம்
நீங்கள் ஓட் போட அப்புறம் பிளான் இருக்கா?
ம் இருக்கு.
விஜய்க்கு ஏன் ஓட் போடணும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அவர் நிறைய விஷயம் சொல்கிறாரு.
ம்
பார்ப்போம்.
ம் என்ன விஷயம் சொன்னார் விஜய்? ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க.
எனக்கு அதை பற்றி நிஜமாக தெரியாது.
விஜய் அவர்கள் என்ன விஷயம் சொன்னாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்லங்க. விஜய் அவர்கள் என்ன விஷயம் சொன்னார், அவருக்கே ஓட் போடணும் ஒரு நாலேஜ் இருக்குல்ல. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகி நீங்களோட ஓட்டோட மைண்ட் செட் வந்து இவருக்கு நம்ம ஓட் போடணும், எதனால ஓட் போடணும் மைண்ட் செட் இருக்கும்ல, எதனால?
மேபி அவர் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன போயிட்டுருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அரசியல் பற்றி நடக்கிற நிறைய நல்ல விஷயங்களும் சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம்
மாற்றணும்னு நினைக்கிற நிறைய விஷயமும் சொல்லிட்டு இருக்காரு.
ம் விஜய் வந்தா இதை மாத்திராள் நினைச்சா என்ன விஷயம் மாற்றுவார்?
ஸோ அதனால நான் நினைக்கிறேன் மேபி நிறைய மாற்ற சான்சஸ் இருக்கு.
ம் உங்களை பொறுத்த வரைக்கும் இதை மாற்றணும்னு சொன்னா என்ன மாற்றுவீங்க?
வெயிட்.
அப்படி இல்லைங்க, தேவைகள் இருக்குல்ல.
தெரியல.
தெரிய
தேவை நீங்க ஒரு மக்களாக நீங்க இந்த விஷயம் மாத்தலாம், இந்த விஷயம் மாத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய விஷயம்.
இங்கே அந்த அளவுக்கு சேஃப்டி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. பட் அவர் சேஃப்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
சேஃப்டினா என்ன safety? Women safety.
S.
Women safety.
பெண்களுக்காக நிறைய பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ வெயிட் பண்ணலாம். அவர் பண்ண சான்சஸும் இருக்கு.
இத்தனை விட திராவிட ஆட்சியில வந்து உமனுக்கான சேஃப்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவர் வந்து சொல்றாரு இன்னும் நான் ஏன்னா நிஜமா எனக்கு நாளை
இல்லை இல்ல, விஜய்க்கு ஓட்டு போடணும் முடிவாயிட்டு உமன் சேஃப்டி இல்லைன்னு சொல்றீங்க, திரும்பவும் சேஃப்டி இருக்குன்னு சொல்றீங்க.
என்னை நீங்க குழப்புறீங்க ப்ரோ, நிஜமா.
குழப்பவே இல்லை, கரெக்டா சொல்றேன். சேஃப்டியா சேஃப்டி இல்லையா?
சேஃப்டி.
சேஃப்டி. அத போல்டா சொல்லுங்க. உமன் சேஃப்டியா சேஃப்டி இல்லையா?
சேஃப்டி.
சூப்பர், அவ்வளோ.
உங்க விஜய் நான் வரேன்.